அஸ்ஸலாமு அலைக்கும். அபிவின் பக்கம் வாசகர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நலமா? சில நாட்களாக அபிவின் பக்கம் பகுதியில் நான் அந்த பதிவும் போடலை. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. என்னுடைய உடல்நிலை வாய்ஸ் கொஞ்சம் இதாகிடுச்சு. ஸோ அதனால ஒரு 2 வாரம் போல் கேப் விட்டேன். இன்ஷால்லா இனிமே இப்போ கொஞ்சம் சரியாயிடுச்சு. இன்ஷால்லா இனிமே தொடர்ந்து பதிவுகள் வரும். சரியா? இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கேன். என்னென்னா, நம்ம மொபைலை நிறைய ஆப்ஸ் லாக்கர்ஸ் போட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். எதுக்குன்னா, நம்மளுடைய புகைப்படங்களோ நம்மளோட வீடியோஸோ மற்றவங்க பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை நாம் லாக் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருப்போம், ஹைட் பண்ணி வைப்போம். ஆனால் அது மாதிரியான ஆப்ஸுகளை ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த வந்து ஃபோனை நீங்கள் பட்டன் லாக் போட்டிருந்தாலும் அதை ஓப்பன் பண்ணாமலேயே உள்ள செட்டிங்ஸில் போய் அந்த ஆப்ஸை நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுற முடியும். இல்லை ஓப்பன் பண்ணி பாஸ்வேர்டை மாற்றிட முடியும். பாஸ்வேர்டை மாற்றிட்டு மறுபடியும் இங்கே வந்து நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் மொபைலில் தெரிஞ்சவங்களுக்கு அதெல்லாமே தெரியும். அது ரொம்ப ஈஸியான வேலை. ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஆப்ஸை எவ்வளோ பெரிய ஜித்தாக இருந்தாலும், மொபைல் எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் ஓப்பன் பண்ணவே முடியாது என்பதே உண்மை. சரி, இதே போல் நம்மளுக்கு தேவையான ஃபோட்டோஸ் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஒரு சில பேர் நம்மளுக்கு கால் பண்ணுறதை நம்ம மொபைலில் காட்டாமல் இருக்கணும்னு நினைப்போம். இப்போ உதாரணத்துக்கு இதை நான் டச் பண்ணுறேன் பாருங்களேன். இப்போ யார் யார் எனக்கு கால் பண்ணியிருக்காங்கன்றது இருக்குது, இல்லை நான் யார் யாருக்கு கால் பண்ணியிருக்கேன் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி இதில் நாம் நினைக்கிற ஆளோட நம்பர் இதில் காட்டாது. அதாவது அவங்க எப்போ நம்மளுக்கு கால் பண்ணியிருக்காங்க, இல்லை நாம் எப்போ அவங்களுக்கு கால் பண்ணிக்கோங்கிற விவரம் இதில் காட்டாது. நாம் எங்கே லாக் பண்ணியிருக்கோமோ அங்கே மட்டும்தான் காட்டும். சரியா? அதே போல் மெசேஜ் நம்ம ஓப்பன் பண்ணோம்னாலும் நம்மளுக்கு நம்ம நினைக்கிற அந்த நபர்கிட்டேருந்து வந்திருக்கிற மெசேஜை இங்கே யாரும் பார்க்க முடியாது. அந்த ஆப்ஸை ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இது போல் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அந்த ஆப்ஸை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு அதில் டைப் பண்ண வேலட் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வரும். இது வந்து ஒரு ஹைட் ஆப்ஸு. ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாகவே தான் கிடைக்கிது. சரியா? இதை டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். எப்படி என்ன செய்கிறேன்னு மட்டும் பாருங்கள். ஓப்பன் பண்ணுறேன். இதில் நம்ம ஸ்டார்டிங் கொடுத்துருக்கிறதுக்கு பெரிய ஒரு செட்டிங்ஸ்க்கெல்லாம் ஒரு வேலையும் கிடையாது. ரொம்ப இயல்பாக ஈஸியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். இதில் ஸ்டார்ட்டான்னு இருக்கு பாருங்கள் கீழே, அதில் நான் கொடுக்குறேன். ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணோடனே இப்படி தான் கேட்கும். இதில் நம்ம ஒரு பாஸ்வேர்டு, இப்போ நான் ஒரு டம்மி பாஸ்வேர்டு கொடுக்குறேன். நம்ம நினச்சதை கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 3 4. இப்போ இது நம்மளுக்கு இந்த பாஸ்வேர்டு ஓப்பன் ஆகி வரும். இப்போ நாம் என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறோமோ அதை நம்மளை தவிர வேறு யாருமே யூஸ் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் கொடுக்குறேன்.
நம்ம மொபைலில் என்ன இமெயில் கொடுத்துருக்கோமோ அது இங்கே ஆட் ஆகும். நம்ம இமெயிலுக்கு வெரிஃபிகேஷன் போகும். அந்த இமெயிலில் போயிட்டு இப்போ நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணி இது பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த இமெயிலில் வந்து வெரிஃபிகேஷன் வரும். அதில் நம்ம அந்த லிங்கை டச் பண்ணி ஓகே கொடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ இது போல் தான் நம்மளுக்கு ஓப்பன் ஆகி வரும். இதில் ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்கிற 3 டாட்டை டச் பண்ணால் செட்டிங்ஸ் ஓப்பன் ஆகும். செட்டிங்ஸில் உள்ளே போய் அந்த செட்டிங்ஸை டச் பண்ணோம்னாலே இப்படி கீழே வந்தால் டிவைஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, அதில் ஒரு டிக் கொடுக்கணும். டிக் கொடுத்தோடனே அது இப்படி ஓப்பன் ஆகும். அதை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். இந்த ஆக்டிவேட் எதுக்கு பண்ணுறேன் அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன், சரியா? இப்போ அந்த ஆப்ஸை விட்டு நாம் ஃபஸ்ட்டு இந்த ஃபோட்டோ லாக் பண்ணி காட்டுறேன். இப்படி உள்ளே போகிறேன். சார்ட்டர் நம்ம ஃபோட்டோஸ் எல்லாமே இதில் காட்டும். இப்போ இதில் நாம் எதையாவது ஹைட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா, இப்போ இருங்க, இப்போ என் ஃபோட்டோஸ் இருக்குது, இதை வந்து நான் டிக் கொடுத்துட்டேன். டிக் கொடுத்துட்டு கீழே இம்பார்ட்டன்ட் இருக்குல்ல, அதை நான் கொடுத்துட்டேன்னா முடிஞ்சுச்சு. இப்போ அந்த ஃபோட்டோ ஹைட் ஆகிடுச்சு. இந்த ஃபோட்டோ இனிமேல் யாரும் கேலரியில் பார்க்க முடியாது. நான் இதை ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் பார்க்க முடியும். வாங்க அதை காட்டிடுறேன். நான் கேலரி ஓப்பன் பண்ணுறேன். இப்போ கேலரியில் பாருங்கள், அந்த ஃபோட்டோஸ் இருக்காது, சரியா? ஒரு நிமிஷம். மூணாவதாக அந்த ஃபோட்டோ இருந்துச்சு, இப்போ அது இல்லை. ஸோ இது போல தான் நம்மளோட வீடியோஸையும் சரி ஃபோட்டோஸையும் சரி நம்ம ஹைட் பண்ணி வச்சுக்க முடியும். அதே போல் அதை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா இதில் வீடியோஸில் இருந்துச்சுன்னா வீடியோஸை காட்டும் இதில். ஸோ இப்போ எனக்கிட்ட வீடியோஸ் இல்லை, அதையும் நம்ம ஹைட் பண்ணி வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட் இந்த சிம் கான்டாக்ட்ஸ், இதில் நம்ம போயிட்டு நம்ம கான்டாக்ட்ஸை கிளிக் பண்ணோம்னா ஆட் கான்டாக்ட்ஸ் இருக்குல்ல, அதில் கொடுத்துட்டோம்னா நம்ம மொபைலில் இருக்கிற எல்லா கான்டாக்ட்ஸும் இதில் காட்டும். ஸோ இதுலேருந்து நமக்கு தேவையானவங்களை நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்டேருந்து ஃபோன் வந்தால் அங்கே காட்டாது, இதில் மட்டும்தான் காட்டுவாங்க, எத்தனை மணிக்கு கால் பண்ணியிருக்காங்க, என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்றது. இது மாதிரி நம்ம லாக் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு மெசேஜையும் கூட நம்ம அப்படி லாக் பண்ணிக்க முடியும், சிம் கான்டாக்ட்ஸ் அண்ட் மெசேஜ் ரெண்டையும். அடுத்தது இந்த ஆப் லாக். ஆப் லாக்கில் நல்லா கவனிங்க, எந்த ஒரு ஆப்ஸையும் வந்து நம்ம லாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு ரெண்டு விதமான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த ஆண்ட்ராய்டு இதை டிக் கொடுக்குறேன், லாக் கொடுக்குறேன். லாக் கொடுத்தோன்னே இப்படி கேட்கும். இது நம்பர் லாக்கில் நம்ம அந்த நம்பரை கொடுத்தா மட்டும்தான் அந்த ஆப்ஸை ஓப்பன் பண்ண முடியும். அது ஒரு ஸ்டேஜ். நெக்ஸ்ட்டு கன்ஃபியூஷன் பண்ணுறது. இதை பாருங்க, இப்படி கொடுத்துட்டு நான் ஓகே கொடுத்துட்டேன். பெர்மிட் கேட்கும். பெர்மிட்க்கு வந்து நம்ம அந்த பட்டனை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறணும், அவ்வளோதான். இருங்க ஒரு நிமிஷம்.
வேலிட் வந்து நான் பட்டன் லாக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ அவ்வளோதான். இப்போ இந்த ஆப்ஸை யாராவது ஓப்பன் பண்ணணும்னு நினச்சா எப்படி வரும் அப்படிங்கிறத இப்போ பாருங்களேன். இந்த இருக்குது இந்த ஆண்ட்ராய்டு ப்ரோ ஓப்பன் பண்ணுறேன். ஒரு நிமிஷம். இந்த பாருங்க, இப்படி தான் வரும். ஓப்பன் பண்ணால் அன்சப்போர்ட்டுன்னு காட்டும். சரியா? அந்த ஆப்ஸை அவங்களால ஓப்பனே பண்ண முடியாது. ஓப்பன் பண்ண உடனே அப்படி தான் வரும். எதையாவது நான் டச் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இந்த பாருங்க, இப்படி தான் காட்டும். அதனால அவங்க திரும்பி வந்துடுவாங்க. ஆனால் இதை நாம் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சோம்னா என்ன செய்யணும்னா, அந்த ஓகேன்றதை லாங் ப்ரெஸ் பண்ணோம்னாலே போதும், ஓப்பன் ஆகிடும். ரொம்ப ஈஸியாக நாம் நினச்சதை ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஸோ இப்படி ஒன்று. அடுத்தது நான் உங்களை வந்து இந்த செட்டிங்ஸில் போய் எப்படி ஆக்டிவேட் பண்ண சொன்னேன் இல்லையா? ஃபஸ்ட்டு செட்டிங்ஸில் போய் 20 நிமிஷம் செட்டிங்ஸில் போயிட்டு இந்த டிவைஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் இதை வந்து நான் ஆக்டிவேட் பண்ண சொன்னேன் இல்லையா? அது எதுக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம மொபைலில் செட்டிங்ஸில் போயிட்டு நம்ம லாக்கெல்லாம் ஓப்பன் பண்ணாமலேயே செட்டிங்ஸ்க்கு போகிறேன். ஓப்பன் பண்ணாமலே போக முடியும் செட்டிங்ஸ்க்கு. ஃபோனை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இப்போ நான் அந்த ஆப்ஸில் போகிறேன், அப்ளிகேஷன் மேனேஜர் போகிறேன். உள்ள அப்ளிகேஷன் மேனேஜரில் போனால் இப்போ இதில் பாருங்களேன், எங்கே அந்த ஆப்ஸ், 1 மினிட் ரன்னிங்கில் போய் பார்த்தா தெரியும்.
என்ன வண்டி எடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தோம், என்ன பண்ணுற?
ஒரு நிமிஷம், இந்த வாலெட் இருக்குது. இதை நான் ஓப்பன் பண்ணேன்னா எனக்கு இதில் லான்ச் இந்த இதே காட்டாது. அதாவது ஒரு நிமிஷம், நான் இதில் போயிட்டு ஹாலில் போயிட்டு காட்டுறேன். வால்ட் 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 எங்கே இருக்குது? 1 மினிட், இங்கே இருக்கு வால்ட். நீங்கள் நல்லா கவனிங்க, அன்இன்ஸ்டால்ன்ற ஆப்ஷன் வராது, கிளியர் டேட்டா கொடுக்க முடியாது, ப்ரெஸ் ஸ்டாப் பண்ண முடியாது, ஒன்றுமே இதெல்லாம் நம்ம செய்ய முடியாது. சரியா? யாராலையும் இதை அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம அங்கே ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறோம் அதனால். சரியா? ஸோ இதன் மூலமாக இந்த ஆப்ஸ் மூலியமாக நம்மளுக்கு நிறைய பயன்கள் இருக்குது. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படின்னு பக்கத்தை வாட்ச் பண்ணுங்கள். எல்லா பேஜையும், பேஜில் உள்ள எல்லா போஸ்ட்டும் உங்களோட வாழ்க்கை வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து சி ஃபஸ்ட்டுன்னு கொடுங்க. உடனே உங்களுக்கு நான் போடுற பதிவுகள் எல்லாருமே வந்து சேரும். அப்புறம் யூடியூப்லேயும் நம்மளோட பதிவுகள் இருக்குது, அபுவின் பக்கம் பதிவுகள் இருக்குது, அது இங்கேயும் போய் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.